சில வேளைகளில் இவர் அரசியல் யாப்பில் எண்பத்தி மூணாவது சரத்தில் இருக்கின்ற ஒரு வருடம் நீடிப்பது அல்லது பாராளுமன்ற பதவி காலமும் ஜனாதிபதி பதவி காலமும் முன்னால் இருந்த வகையில் ஆறு வருடம் காலத்துக்கு வைத்துக் கொள்வதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் அதில் ஒரு எங்களை பொறுத்தவரையில் அது சில நேரங்களில் எந்த ஒரு தேர்தலையும் முகம் கொடுக்காமல் இன்னொரு வருடம் ஜனாதிபதி உடைய அவருடைய காலத்தையும் பாராளுமன்றத்துக்கு இன்னொரு வருடத்தையும் கூட்டி பாராளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு வாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்ய முடியும் என்று இவர் யோசிக்கலாம். ஆனால் நாங்கள் நிச்சயமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பொறுத்தவரை நாங்கள் அதை எதிர்ப்போம். ஏனென்றால் எண்பத்தி மூணாவது சரத்தில் ஆறு வருடத்துக்கு மேலாக நீடிப்பதற்கு மாத்திரம்தான் சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்று சொல்லியிருந்தாலும் கூட மக்கள் ஆணை ஐந்து வருடம் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் அதை ஆறு வருடம் ஆக்குவது முக்கிய, அதற்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்ற நிலைப்பாடை நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் எடுப்போம். அது மாத்திரமல்ல, ஜனநாயகக்கு விரோதமான இப்படி ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் யார் யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக மக்கள் வெறுக்கப் போகின்றார்கள். மக்கள் இதற்கு எதிராக திரளுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த ஜனாதிபதி வேணுமென்றே மக்களை குழப்புவதற்கு ஒன்றுக்கொன்று மாற்று கருத்து கொடுத்திருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் உள்ள ஆப்ஷன்ஸ் மிக குறைவு. பதினாறாம் தேதிக்கு பிற்பாடு அது தேர்தல் ஆணைக்குழுக்கு போய்விடும். அந்த ஜூலை பதினாறாம் தேதிக்கு முன்பு அவர் இந்த மூணில் இரண்டு வாக்கெடுப்புடன் ஒரு மக்க பாராளுமன்ற பெரும்பான்மையுடன் ஒரு ஆறு வருடத்துக்கு இதை நீடித்துக் கொள்வதற்கோ அல்லது பாராளுமன்றத்தை கலைப்பதற்கோ அவர் முயற்சி செய்யலாம் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். ஆனால் இரண்டையும் நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம்.